நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கல்வி கடன் ரத்து பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். அதுதான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, கண்டென்ட்குள்ளே போகலாம். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1973லேருந்து 2003 வரையும் ஆல்ரெடி மெடிக்கல் ரிலேட்டட் உள்ள கல்வி கடன் ஆல்ரெடி ரத்து பண்ணியிருந்தாங்க, தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இப்போ 2003லேருந்து 2010 வரையும் மருத்துவ கடன், அதாவது மருத்துவ ரிலேட்டட், மெடிக்கல் ரிலேட்டடு படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கல்வி கடனை ரத்து பண்ணியிருக்காங்க. அதுவும் பழங்குடியினர், ஆதி திராவிடர், அப்புறம் கிறிஸ்தவ ஆதி திராவிடர், இவங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2010 வரையும் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2010லேருந்து 2025 வரையும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் 25 வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் கல்வி கடனில் இன்னும் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அதுவும் 2010லேருந்து அதுவும் குறிப்பிட்ட மெடிக்கல் ரிலேட்டட் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஒரு பர்டிகுலர் ஆதி திராவிடர், கிறிஸ்துவ ஆதி திராவிடர், அப்புறம் பழங்குடியினர் பண்ணது நல்ல விஷயம். ஆனால் எல்லாத்துக்கும் இன்னும் பண்ணணும். அதே போல் இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ மொத்த கல்வி கடன் வந்து பார்த்திங்கன்னா 16,000 கோடி ரூபா இருக்குன்றாங்க. ஆனால் இவங்க பண்ணது வந்து ஒரு 48 கோடி புள்ளி 95 லட்சம் கோடி தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பெரிய பல்கான அமௌண்ட் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக இன்னும் இன்ஜினியர்ஸ் பண்ணணும். ஏன்னா இன்ஜினியர்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க, நிறைய பேர் மாட்டிட்டு. ஏன்னா மெடிக்கல் ரிலேட்டட் தான் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் ரிலேட்டட் தான் மேக்ஸிமம் எம்பிபிஎஸ் படிக்கிற ஒரு பசங்க மேக்ஸிமம் எல்லாம் வெல் செட்டில் இருப்பாங்க, ஈஸியாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் பட் இன்ஜினியர்ஸ் வந்து நிறைய பேர் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து 2010 வரையும் தான் பண்ணியிருக்காங்க. 2010லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் 25 வந்துருச்சு. கிட்டத்தட்ட 15 வருஷம் இருக்குது இன்னும் கேப்பு. ஸோ எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கவர்மெண்ட் பண்ணுவாங்க, கூடிய சீக்கிரம் நம்புவோம்.
ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.